உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட தம்பி திருப்புவனம் அஜித் மரணத்திற்கு காரணமான காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். விசாரணை என்ற பெயரில் காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதாலேயே தம்பி அஜித் உயிரிழந்துள்ளதாக கூறி படுகொலைக்கு நீதி வேண்டி அவருடைய உறவினர்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் பணியாற்ற ஆறு தனிப்படை காவலர்களை சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பணியிடை நீக்கம் செய்துள்ளார். காவல்துறை விசாரணையில் நடைபெற்ற படுகொலைக்கு பணியிடை நீக்கம் செய்வது மட்டும்தான் தண்டனையா? பணி நீக்கம் மட்டுமே படுகொலை செய்யப்பட்ட அஜித் மரணத்திற்கு நீதியா? பாதிக்கப்பட்ட அவர் குடும்பத்திற்கான துயர் துடைப்பா? மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல் நிலைய மரணங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பது போல் வெளியிட்ட அறிவிப்புகள் யாவையும் வழக்கம்போல் வெற்று விளம்பர அரசியல் நாடகம் மட்டும்தான் என்பதை தம்பி அஜித் அவர்களின் படுகொலை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தி உள்ளது. ஆகவே தமிழ்நாடு அரசு சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தை சேர்ந்த தம்பி அஜித்தை கடுமையாக தாக்கி அவரது மரணத்திற்கு காரணமான திருப்புவனம் காவலர்கள் மீது உடனடியாக கொலை வழக்கு பதிவதோடு குற்ற புலனாய்வுத்துறை விசாரணைக்கு உத்தரவிட்டு எவ்வித அதிகார குறுக்குமிடமற்ற நியாயமான நீதி விசாரணை நடைபெறுவதை உறுதி செய்து அவரது உயிரிழப்புக்கும் காரணமான காவலர்கள் அனைவருக்கும் சட்டப்படி கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். அதோடு தம்பி அஜித் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் உரிய துயர் துடைப்பும் நீதியும் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கண்டன அறிக்கையை பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமாக விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட தம்பி திருப்புவனம் அஜித் மரணத்திற்கு காரணமான காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளியிட்டிருக்க அறிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.